தெய்வ உருவங்களை வரையக்கூடிய ஆற்றல் உடையவராக நீங்கள் இருந்தால் உங்களது ஓவியங்களை சிவபித்தன் டாட் காம் என்ற நமது இணையதளத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. உங்களுக்கு நல்லாவே தெரிந்திருக்கும் நண்பர்களே, கடவுள் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தூய்மையாக எந்த இடம் இருக்கோ அங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. தூய்மையாக எந்தெந்த இடமெல்லாம் இருக்கும்? நம்ம கோவிலை தூய்மையாக வச்சுக்குவோம், வீட்டை தூய்மையாக வச்சுக்குவோம், பூஜை அறையை தூய்மையாக வச்சுப்போம், எல்லா இடத்தையும் தூய்மையாக வச்சுப்போம். எல்லா இடத்துலையும் இறைவன் இருப்பார். எங்கெங்கெல்லாம் தூய்மையாக இருக்கோ எல்லா இடத்துலையும் இறைவன் இருப்பார். அதில் மாற்றுக்கிறது இல்லை. எம்பெருமான் சிவபெருமான் அவராக வந்துடுவார். தூய்மையாக இருக்க இடத்துல வந்துட்டு அவராக வந்துடுவார். ஆனால் நம்ம மனசு மட்டும் சுத்தமாக இருக்கிறது இல்லை. எந்த இடம் சுத்தமாக இருக்கணுமோ அந்த இடம் சுத்தமாக இருக்கிறது இல்லை. மாறா பார்த்தீங்கன்னா மீதி இருக்க எல்லா இடத்தையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம். சிவபெருமான் உங்கள் வீட்டில் இருக்கணுமா, கோவிலில் வரணுமா, இல்லை உங்கள் உள்ளத்தில் வரணுமா அப்படிங்கிறதான் இப்போ முதல் கேள்வி. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டா வீட்டுக்கு வந்துடுவார். கோவிலை சுத்தமாக வச்சுருந்தா கோவிலில் இருப்பார். இல்லை நீங்கள் எந்த பொருளை சுத்தமாக வச்சுருந்தாலும் அதில் இருக்கார். என்ன சொல்லப்போனால் எல்லா இடத்துலையும் இருப்பார். இருந்தாலும் மாசு படிந்த இடத்தில் அவர் வெளிப்படுவதில்லை. அப்படி சொல்லப்போனால் நம்ம மனசு சுத்தமாக இருக்கா அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும். அந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட தான் இருக்குது. யோசிச்சு பாருங்க. உங்கள் மனதானது சு சுத்தமாக தூய்மையாக இருக்கிறது என்றால் அங்கேயும் இறைவன் வெளிப்படுகின்றார். இல்லாத பட்சத்தில் நம்ம வேணால் சொல்லிக்கலாம், எனக்குள்ள இறைவன் இருக்கார், எனக்குள்ள இறைவன் இருக்கார். அவர் வெளிப்படுவதே இல்லை. அப்போ சுத்தமாக வச்சுக்க என்ன செய்யணும்? அதுதான் இங்கே பெரிய கேள்வி. இப்போ மனசு அப்படிங்கிறது எண்ணங்களால் சூழப்பட்ட ஒரு விஷயம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எண்ணங்கள் வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதில் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிக்கும்னு வச்சுக்கங்களேன். ஒரு மாசு வந்து ஃபார்ம் ஆகிக்கும். அப்போ மனசு சுத்தமாக இருக்காது. எண்ணங்கள்னால் எப்படி சொல்கிறது? இது கூட எண்ணம் தான். நான் ஆன்மீகத்தில் வந்துட்டு பெரிய ஆளாக வரணும், இறைவனை வந்து நேசிக்கணும், இறைவனோடு கலந்துடணும் அப்படிங்கிறது எண்ணம் தான். நான் பொருள் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணுங்கிறது எண்ணம் தான். ஒருத்தரை வந்து அவரோட நிலையிலேருந்து இறக்கணும், அவருக்கு என்னென்ன கெடுதல் பண்ணணும் இப்படின்னு நினைக்கிறது எண்ணம் தான். எல்லாமே எண்ணங்கள் தான். எண்ணங்களால் தான் மனிதன் செயல்படுகின்றான். அப்போ அந்த எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் மனதானது சுத்தப்படுத்தப்படுகின்றது. ஞானிகள் கூறுவது அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்கள் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த இடமானது சுத்தமாகின்றது. எந்த இடம்? மனதானது சுத்தமாகின்றது.
எப்படி எண்ணங்கள் இல்லாமல் இருக்கும்? நம்ம தான் தியானம் பண்ண சொல்கிறோம், யோகம் பண்ண சொல்கிறோம், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறோம்ல. இதிலிருந்து எண்ணங்களை குறைத்துக்கலாம்ல. ரொம்ப எளிதாக சொல்லிடலாம். அதுவே ஒரு ப்ரெஷராக மாறும். ஏன்னா குரு சொல்லுவாங்க, இதை பண்ணும்போது உங்களுக்கு இதெல்லாம் குறையும் அப்படின்னு. ஆனால் நம்ம குறைஞ்சிருக்காது. ஆனால் குருக்கிட்ட ஆமா குருவேன்னு தான் சொல்லி ஆகணும். அப்போ அதுவே ஒரு அழுத்தத்தையும் ஒரு எதிர்மாறான ஒரு எண்ணத்தையும் உண்டாகிவிடும். என்ன நம்மளுக்கு அது பலித்தமாகலையே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது உண்டாகி விடுகிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே மனதானது பல எண்ணங்களால் சூழப்பட்டு மாசு படிந்ததாகவே காணப்படுகின்றது. இப்போ மாசுலேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது? ஏன்னா நம்ம இப்போ மனதை சுத்தப்படுத்தி ஆகணும். சுத்தப்படுத்தலைன்னா அங்கே இறைவன் வெளிப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ ரொம்ப தெளிவான விஷயம், எந்த இடத்துல அன்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கோ, அன்புனா எப்படி, that is an unconditional love அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிபந்தனைகளற்ற அன்பு. அது வந்து மனதில் வந்துட்டு அதிகமாக இருக்கும் போது தான் அந்த இடம் சுத்தமாகும். அன்கண்டிஷனல் லவ் எப்போ வரும்? ஒருத்தர்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. இவரால் இது நடக்கும் அதனால் நான் இவர் மேலே பாசம் வைக்கிறேன்னு இருக்கக்கூடாது. நான் வந்துட்டு இப்போ பிக்ஷை போட்டேன் அப்படின்னா திரும்பி எனக்கு அது வரும் அப்படிங்கிற எண்ணத்தோட பிக்ஷை போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டு போகலாம். That is called an unconditional love. அதைத்தான் நம்ம அந்த சுத்தமான அன்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் எப்போ வரும்? எதிர்பார்ப்பு இல்லாமல், இதை செய்தால் இது வரும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இல்லாமல் வைக்கிறணும். அப்போ தான் இதெல்லாம் வரும். பற்று அற்ற நிலை, பற்று அற்ற நிலை. ஒருத்தரை அது ஒரு என்ன சொல்கிறது, இவரை சார்ந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். பற்றுனா எந்த பொருள் மேலேயும் பற்று இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ என்ன சொல்ல வர்றோம்? இப்போ நீங்கள் ஒரு பென்னு வாங்கியிருக்கீங்க, அந்த பேனா என்னது அப்படிங்கும் போது அது மீது ஒரு பற்று வந்துடுது. அந்த பேனாவில் ஒரு நிப்பு உடஞ்சா கூட மனசு அழுந்தும். அவ்வளோதான், அந்த இடம் அசுத்தமாகி விடுகிறது. ஒரு தங்க காசு வாங்குறீங்க, இல்லை தங்க செயின் வாங்குறீங்க, இது எனக்காக வாங்கியிருக்கேன், நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போதே அது மீது ஒரு பற்று வந்து விடுகிறது. அதில் ஒரு சின்ன கண்ணி வந்துட்டாலும் அன்றைக்கி பொழுதே போயிடும். அவ்வளோதான், அதுதான் மாசு மனசில். இந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். உயிருள்ள பொருட்கள் மீது, உயிரற்ற பொருட்கள் மீது நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கலாம். அது மீது நீங்கள் உரிமை கொண்டாடும் போது, அந்த உரிமையில் ஏதேனும் பங்கம் ஏற்படும் போது மனசானது பதை பதிக்கின்றது, எண்ணங்களால் சூழப்படுகின்றது. இது நடந்துருமோ அது நடந்துருமோன்னு எண்ணங்களால் சூழப்படுகின்றது. அப்படி சூழப்படும் போது மனதானது அசுத்தமாகின்றது. அசுத்தம்னா என்ன சொல்றோம்னா மாசுபடுகிறது. அப்போ உள்ள இருக்க இறைவன் நமக்கு தெரிவதில்லை, அன்பின் வடிவானவர் நமக்கு தெரிவதில்லை, அவர் வெளிப்படுவதில்லை. அப்போ என்ன செய்யணும்? அந்த பற்றில்லா நிலைக்கு நாம் போக வேண்டும். பற்றுனா எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதுவுமே என்னதில்லை இந்த உலகத்தில், எல்லாமே இறைவன் தான். அப்படிங்கும் போது என்னதுன்னு நான் நினச்சி என்ன பண்ண போகிறேன்? ஏதாச்சும் ஒரு விஷயத்த நிரந்தரமாக உங்களுதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உடம்பு உங்களுக்கு நிரந்தரமா?
இல்லை உங்கள் அம்மா உனக்கு உங்களுக்கு நிரந்தரமா? அப்பா உங்களுக்கு நிரந்தரமா? இல்லை வீடு உங்களுக்கு நிரந்தரம்? ஏதாச்சும் ஒன்று நிரந்தரம் அப்படின்னு ஒன்று சொல்லுங்கள். நிரந்தரம்னு எதையும் சொல்லவே முடியாது. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எல்லாமே மாறி போயிடும். நிரந்தரமாக உங்களோட இந்த உடம்பே இருக்காது அப்படிங்கும்போது வேறு எதுவும் நிரந்தரமாக இருந்துட போகுது. இது புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது கஷ்டம்தான். எனினும் ஆன்மீகத்தில் இறைவனை உணர வேண்டும் என்று நினைத்தால் இந்த மாதிரியான பற்றுகளிலிருந்து நாம் முதலில் வெளியே வரணும். ஆசை பாசங்கள், இது என்னது, என்னால் தான் நடக்குது, நாளைனா ஒன்றுமே நடக்காது, நாளைனா இந்த உலகமே சுத்தாது, இப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எதுவுமே நடக்காது. அதாவது ஆன்மீகத்தில் அடுத்த நிலைக்கு நம்ம போக முடியாது. அதுக்குன்னு எல்லாத்தையும் உடனே தூக்கி எறிஞ்சிருங்கன்னு இல்லை, படிப்படியாக உணர வேண்டும், படிப்படியாக அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த இடத்துல. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம் அப்படின்னா மனசில் இருக்க மாசானது நீங்கும், உள்ளத்தில் அந்த தூய்மையான அன்பானது வெளிப்படும், அந்த பேரானந்தமானது வெளிப்படும். அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறைவனை உணரக்கூடிய நிலையானது ஏற்படும். அப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, மனதினுள் மாசு அதிகமாக இருக்கிறது, பற்று அதிகமாக இருக்கிறது, எண்ணங்களால் அதிகமாக சூழப்பட்டு இருக்கு அப்படின்னாலும் நீங்கள் போய் உட்காந்துட்டு லட்சம் மந்திரம் சொன்னாலும் சரி, பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம்னு கொண்டு போய் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சரி, எல்லாமே வீண் தான், எல்லாமே வீண் தான். எதுவுமே எதிர்பார்க்கல. இறைவா நீ எனக்கு இதை கொடு, முக்தியை கொடுன்னு கூட கேட்கக்கூடாதான். புரியுதுங்களா? எனக்கு முக்தியை கொடுன்னு கூட கேட்கக்கூடாது. ஏன்னா அதுவே ஒரு எண்ணமாக மாறி விடுகிறது. நீ எனக்கு கொடுக்கணும், அதனால தான் நான் இதை செய்கிறேன் அப்படிங்கும்போது கிவ் அண்ட் டேக் பாலிசியில் வந்துடுது. நம்ம ஒன்றும் ட்ரேடிங் பண்ணல அந்த இடத்துல, நீ இதை கூட அதை கொடுன்ட்டு கிடையாது. அந்த நினப்பு கூட இல்லாமல் உன் மேலே நான் அன்பு வைக்கிறேன். யார் மேலே? சிவபெருமான் மீது அன்பை வைக்கின்றோம், அந்த எல்லையில்ல ஆற்றலின் மீது அன்பை வைக்கின்றோம். அப்படிங்கும் போது தான் அந்த மனசானது தூய்மை அடைகின்றது. இதுக்கு மூச்சு பயிற்சி செய்யணும், யோகம் செய்யணும், நிறைய விஷயம் சொல்லப்படும். அதெல்லாம் ஒவ்வொரு வழி. ஆனால் அந்த மூச்சு பயிற்சியும் தொடர்ந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு போனீங்கன்னா பரவாயில்ல. ஒரு காலத்தில் சலிப்பு ஏற்பட்டு விட்டிங்கன்னா இதுவரைலாம் அடக்கி வச்ச மனசானது பார்த்தீங்கன்னா வெட்டிச்சு செதறிச்சுன்னா அதை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அது குருகள் ஏற்கனவே அறிவுரையும் பண்ணுவாங்க. முறையான பயிற்சி தேவை, ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லை. இன்னொரு பகுதியில் அன்பு வைக்கிறது, இறைவன் மீது அன்பு வைத்தல் அப்படின்றது, இறைவன் மீது அன்பு வைத்தல் அப்படிங்கிறது அதுவும் அப்படித்தான். நம்பினா உண்மையாக நம்பணும். உறவுகளை எப்படி சொல்கிறோம்? நம்பினா உண்மையாக நம்பு, அப்போ தான் வாழ்க்கை இனிமையாக இருக்கணும். அதே போல தான் இறைவனை நம்பினால் உண்மையாக இருங்கள், எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் தாங்கணும். இன்னொன்று சொல்லப்போனால் இறைவன் மீது அன்பு வைத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டம் ஏது, நஷ்டம் ஏது? அந்த உண்மையான அன்பு வச்சிட்டிங்கன்னா இரவு பகல் ஏற்படாத அந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு இரவும் தெரியாது, பகலும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் இருக்கும் பொழுது அது ஒரு பேரானந்த நிலையாக இருக்கும். அந்த சிவத்தில் நாம் இருப்போம். அதைத்தான் குறிப்பிட வருகின்றேன் நண்பர்களே.
புரிஞ்சுக்குங்க, எல்லாத்துக்கும் காரணம் எண்ணங்கள். நம்ம மனசு நம்மளை டீவியேட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கும். அதில் எல்லாம் இருந்து கொஞ்சம் அப்படியே படிப்படியாக விலகி வந்துட்டோம் அப்படிங்க போது உன்னதமான நிலையானது எளிதில் ஏற்படும். அது நமக்கு வசப்படும். நண்பர்களே, அடியார்களே, பற்றிக்கொள்வோம் இறைவனை, இறுக பற்றி கொள்வோம். எது நடந்தாலும் நீதான்ப்பா அப்படின்னு நினச்சதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணாலும் ஏற்றுக்கணும். அதுதான் இந்த இடத்துல உன்னதமான பக்தியாக இருப்பதற்கு வழி. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் கொன்றையார் விரல் மிண்ட கடியேன். அல்லிமென் முள்ளைய தரமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. இறை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் தனடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன். கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. உம்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சுசாத்த மங்க நீலநக்கத்தடியேன். அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானு காடே. அம்பராவரி வண்டு மனமார மலரும் மதுமலர்ந்த கொன்றையால் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. கொண்டவனமுலையருமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்ட கடியேன். கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை கொனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். முழு கருவு துஞ்சிய புகழ் சோழ கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன். விரிதிரசு கடலாதயதி பத்த கடியேன். கை தடிந்த வரிசிலையன் கலி கம்பன் கலியன் கழசக்தி வரிஞ்சய கொனடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. கரை கண்ட கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். இறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீதடுமாற நடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி துன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி.
முனையடுவார்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழற்சிங்கனடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தாதம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதனடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. மன்னிய சிமறை நாவல் என்ற ஊர் பூசல் பரிவளைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாயுலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனமரனடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.